வீர மங்கைகளும் நாங்களும் வீரத்தை காமிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. யாருப்பா வின் பண்ணுவாங்கன்னு கரெக்டாக பார்த்துக்கலாம் இருப்பா. ஒவ்வொருத்தரா வச்சுட்டாங்க, ஒவ்வொருத்தரா வச்சுட்டாங்க. வச்சு வைங்க. உங்களோட வீரத்தை காமிக்க முடியும். முடியலன்னா வச்சிருங்க. கல்லை மட்டும் போட்டுறாதீங்க. கல்லை தூக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? 10 ரூபா கஷ்டம், ஒரு கல்லுக்கு 10 ரூபா கஷ்டப்படுறாங்க. உண்மையா அந்த அளவுக்கு போட்டி நடக்குதுங்க. ஒவ்வொரு கல்லும் 10 ரூபா நிற்குது. கல்லை போட்டு உடச்சிடாதீங்க, இறக்கி வச்சிருங்க. முடியல இறக்கி வச்சிருங்க, முடியல இறக்கி வச்சிருங்க. ஒரு கல்லு செய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ உழைப்பளிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கிறாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு போடுவாங்க. அப்போ நாலு வீரமங்கை இருக்கிறாங்கப்பா. எந்த மங்கை வீரமங்கை ஜெயிக்க போறாங்கன்னு தான் தெரியல. முடியல இறக்கி வச்சிருங்க, முடியல இறக்கி வச்சிருங்க, முடியல இறக்கி வச்சிருங்க. மூணு வீரமங்கை இருக்கிறாங்கப்பா. ஒன்று புள்ளிங்களை அடிக்கிற கைக்குதுப்பா, இன்னொன்று கார்மெண்ட்ஸ் வேலை வைக்குதுப்பா. எல்லாம் அவங்களோட கஷ்டத்தை எதிர்பார்த்து பார்த்துக்கங்க. அவங்களோட வீரமங்கை எவ்வளோ இருக்கிறாங்க பார்த்துங்க. புருஷன் எந்த அளவுக்கு அடிச்சு போடுவாங்க பாருங்க, எந்த அளவுக்கு வீரத்தை காமிக்கிறாங்க பாருங்க. முடியல, முடியல, முடியல. ரெண்டு வீரமங்கை இருக்கிறாங்க. வீரமங்கை, வீரமங்கை, மதுரையோட வீரமங்கை ராணி காமிச்சிருக்கிறாங்க அப்பா வீரமங்கைன்னு.